ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சலாட்டோட வந்திருக்கிறேன். இந்த சலாட்டை நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. சிவப்பு வெங்காயம் நல்ல குருணியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதோட கூர்க்கன் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது சலாட்டில் அதையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். செரி டொமாட்டனை பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது ஃபேல் சலாட். இதில் நிறைய விதமான சலாட்டில் இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷானது இது. இதை நல்லா நல்லா கழுவணும். கழுவி போட்டிருக்கிறேன். உப்பு போட்டிருக்கிறேன். ஒலிவ் ஆயில் விடுறேன். நீங்கள் என்ன விதமான எண்ணெய் உங்கள்கிட்ட இருக்கோ அதை விடுங்கோ. இது தேசிக்காய் புளி போத்தில் வந்தது. ஃப்ரெஷ்ஷாக புளிஞ்சு விட்டால் இன்னும் நல்லா இருக்கும். என்னட்ட போத்தில் இருந்தபடியே நான் போத்தில் தேசிக்காய் புளியையே விட்டுருக்கிறேன். எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சலாட். நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ. நல்ல சுவையான ஒரு சலாட். நான் சாப்பிட போகிறேன். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.